ஓகே, அப்ப நாங்க படிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட 26 கிளாஸ்ல வந்துட்டு இது வரைக்கும் நாங்க ஃபர்ஸ்ட் யூனிட், செகண்ட், தேர்ட் ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அதே போல நாங்க நாலாவது யூனிட்ல பாரம்பரிய ஊடகங்கள், அதாவது பாரம்பரிய தொடர்பாடல முக்கியத்துவம் வரைக்கும் நாங்க படிச்சிருக்கிறோம். அப்படித்தானே? எல்லாருக்கும் கிளாஸஸ் வந்தாக்கள் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் கிளியர் பண்ணி அதுக்குள்ள நான் யூனிட் எக்ஸாம் வச்சிருக்கிறேன். சரி, அதே போல நீங்க நாலாவது யூனிட் ஃபுல்லாவே நோட்ஸ் எல்லாம் நீங்க கம்ப்ளீட் எடுத்து வச்சிருக்கீங்க. சரியா? இப்ப நாங்க வந்துட்டு பிள்ளைகள் உங்களோட ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸாமை முன்னிட்டு தான் நான் என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த கடந்த கால பேப்பர்ஸ் எல்லாம் நான் என்ன செய்யறோம்னா எங்களோட கிளாஸ்ல நாங்க செய்திருக்கிறோம். சரியா? ரைட். அந்த அடிப்படையில பிள்ளைகள் நாங்க இந்த முறை நடந்த இந்த தொண்டமானார் பேப்பர் சம்பந்தமா தான் என்ன செய்ய போறோம்னா எங்க கிளாஸ்ல நாங்க பார்க்க போறோம். அப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பேப்பரை கட்டமைப்பு எல்லா விஷயமும் நான் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன். ஃபைனல் சொன்னா எங்களுக்கு 50 MCQ questions வரும், பார்ட் 2ன்னு செல்லக்குள்ள 7 கொஸ்டின்ஸ் வரும், 2 நாள் என்ன செய்யலாம், சாய்ஸ்ல விட்டுட்டு 5 நாங்கள் செய்யலாம். என்ன அப்படித்தானே? இதெல்லாம் உங்களுக்கு ஃபைனல் பேப்பர் ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் டேர்ம்னு செல்லக்குள்ள பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், டோட்டலாக எங்களுக்கு 20 MCQ questions தான் வரும். ஃபர்ஸ்ட் டேர்ம்ல எங்களுக்கு 20 MCQ questions தான் வரும். அது 20க்குமே எங்களுக்கு 20 புள்ளிகள் தருவாங்க. பார்ட் 2வை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னா 4 கொஸ்டின் செய்யணும். பார்ட் 2ல உங்களுக்கு மொத்தமாக 5 6 வினாக்கள் தரப்பட்டுக்குது. இந்த 6 வினாக்களை நீங்க என்ன செய்யலாம், 2 சாய்ஸ்ல விட்டுட்டு பிள்ளைகள் நீங்க என்ன செய்யலாம், 4 கொஸ்டின்ஸ் நீங்க செய்யலாம். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா 20 மார்க்ஸ் தருவாங்க. பாருங்க, அப்ப முதலாவது எம்சிக்யூக்கு உங்களுக்கு 20 எம்சிக்யூ வரும். 20 எம்சிக்யூக்கு உங்களுக்கு 20 புள்ளிகள். அதே போல பார்ட் 2ல உங்களுக்கு 6 வினாக்கள் இருக்கும். நீங்க என்ன செய்யலாம், 2 சாய்ஸ்ல விட்டுட்டு 4 நீங்க செய்யலாம். இப்ப 4 தர 20 எத்தனை சொல்லுங்க. அப்ப 4 தர 20 எத்தனை? 80. 80. அப்ப இந்த பார்ட் 2ல சரியா எம்சிக்குள்ள 20 என்ன சேர்த்து தானே உங்களுக்கு 100க்கு என்ன செய்வாங்க பிள்ளைகள், மதிப்பீடு செய்வாங்க.
80.
இதோட ஃபர்ஸ்ட் டேர்ம் செய்யற ஆட்களுக்குரிய பேப்பரை ஸ்ட்ரக்சரா இருக்குது. ஆனா ஃபைனல் பேப்பர் இப்படி இல்லை, ஆல்ரெடி தெரியும். ஃபைனல் சிலக்குள்ள 50 இருக்கும், பார்ட் 2ல 5 கொஸ்டின் செய்யணும். அப்ப 5க்கும் ஒரு கேள்விக்கு 40 மார்க்ஸ் தருவாங்க. அப்ப மொத்தமாக 200. அந்த 200 என்ன செய்வாங்க, 4ல பிரிச்சு தானே உங்களுக்கு மார்க்ஸ் ஷெட்யூல் பண்ணுவாங்க. இது அப்படி இல்லை, இது 20 நிமிஷத்துக்கு இருக்குது. சரி, அப்ப அதுக்குள்ள அனுப்பல நாங்க அந்த பேப்பர் என்ன செய்வோம்னா தொடர்ச்சி எங்களோட பேப்பர் கிளாஸ் நடக்கும். அப்ப இதுல 25 நடந்தது பாக்குறோம் நாங்க. இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல 24 பார்ப்போம், 23, 22, 21, 20 வரைக்கும் நாங்க பார்ப்போம். சரி, அப்ப உங்களுக்கு என்ன மொத்தமாகவே ஒரு 100 எம்சிக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு இந்த பேப்பர்ஸுக்குள்ள இருந்து. இப்ப இதுக்குள்ள இருந்த அன்பு உங்களுக்கு என்ன செய்யணும்னா கேள்விகள் எடுப்பாங்க, வேற எங்க சரி இருந்து உங்களுக்கு எடுக்க மாட்டாங்க. என்ன ஃபுல்லாவே இந்த பேப்பருக்குள்ள தான் கேள்வி எடுப்பாங்க. சரி, அப்ப இதுக்குள்ள நீங்க என்ன செய்யணும், ஃபுல்லாவே இருக்கிற பேப்பர்ஸ் என்ன செய்யணும், ரெடி ஆகி உங்களோட ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸாமை ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், ஓகே. இப்ப அந்த அடிப்படையில பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள நாங்க போவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பாருங்க பிள்ளைகள்.
இலங்கையில் முதற் தடவையாக முறை சார்ந்து தொடர்பாடல் பாடத்துக்குரிய பாடக்கற்கையை முன்னோடியாக அறிமுகப்படுத்திய நிறுவனம் சொல்லி கேட்கப்பட்டது. இந்த கொஸ்டின் பிள்ளைகள் 2023 பாஸ் பேப்பர் கொஸ்டின்ல வந்த ஒரு கொஸ்டின் தான் இது. அது அப்படியே தூக்கி இங்க போட்டுக்கிறாங்க. சொல்லுங்க பாப்போம், என்ன ஆன்சர் உண்டு? என்ன ஆன்சர் வரும் ஃபர்ஸ்ட்டுக்கு?
2.
2. வேற ஆன்சர் இருக்கிறா? ரைட். அப்ப நீங்க படிச்சிருப்பீங்க பிள்ளைகள், தொடர்பாடல் பாடத்துல ஃபர்ஸ்ட் யூனிட்ல படிச்சிருக்கீங்க, 3 தேர்ச்சி மட்டங்களை படிச்சிருப்பீங்க. தொடர்பாடலோட உலக அறிமுகம், இலங்கை அறிமுகம், துறைசார் பாடம். இது இலங்கை அறிமுகத்துக்கு தான் நிக்குது. இலங்கை அறிமுகம்னு செல்லக்குள்ள நீங்க 10 ஸ்ட்ரக்சர் ஃபார்ம்ல படிச்சிருப்பீங்க. சொல்லுங்க இந்த 10 ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஒருத்தர். ஒன்று தெஹிவலை கனிஷ்ட பல்கலைக்கழகம், ரெண்டாவது
களனி பல்கலைக்கழகம்.
சொல்லுங்க.
களனி பல்கலைக்கழகம்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம்.
சொல்லுங்க, கிளியரா சொல்லுங்க. அப்ப ஒருத்தர் யார சொல்ல பாப்போம்.
நான் சொல்றேன் சார்.
சொல்லுங்க, ஒவ்வொன்றா ஃபர்ஸ்ட் இருந்து சொல்லுங்க. அப்ப நுஹா.
தெஹிவலை கனிஷ்ட பல்கலைக்கழகம் அறிமுகம்.
ஓகே.
களனி பல்கலைக்கழகம்.
ஓகே.
பேராசிரியர்கள் விவரம்.
ஓகே.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம்.
ஓகே.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகம்.
ஓகே.
ஊடகவியல் தொழில்துறை பயிற்சி நெறிகள்.
பயிற்சி நெறிகள். ஓகே.
தற்போது கற்பிக்கப்படும் பல்கலைக்கழகம்.
ஓகே.
பல்கலைக்கழக பட்டங்கள்.
ஓகே.
பாடசாலையில் அறிமுகம்.
ஓகே.
முடிவுரை.
முடிவுரை. பாருங்க, இதான் பிள்ளைகள் இலங்கை அறிமுகம் சம்பந்தமான ஒரு பகுதி 2ல ஒரு கொஸ்டின் கேட்டாலும் நீங்க எதை கொடுக்கணும்? இந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன் மொழி ஆஃபத்துல இருக்கும். சரியா? அப்ப இதுக்கு எங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு கனிஷ்ட பல்கலைக்கழகம், அதாவது தெஹிவளை கனிஷ்ட பல்கலைக்கழகம். தொழில்நுட்ப கல்லூரி மருதானையில இல்ல, அரசாங்க தகவல் திணைக்களம் சொன்னா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் தரது. அதாவது என்ன செய்யலாம், நீங்க அரசாங்க தகவல் திணைக்களத்துல என்ன ஒரு அரசாங்கம் சம்பந்தமான என்ன ஒரு விடயங்களை உங்களுக்கு கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இது ஒன்று இருக்குது. சரியா? அதான் அரசாங்க தகவல் திணைக்களம்னு சொல்லுவாங்க. இலங்கை பத்திரிகை பேரவை இல்ல, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தமிழ் மொழி மூலமாக கற்பிக்கப்பட்டுச்சு. இப்ப தமிழ் மொழி மூலமாக கற்பிக்கப்படுற ஒரே ஒரு பல்கலைக்கழகம் சொல்லி எக்ஸாம்ல கேட்டா அதுல 2 பேர் இருக்கிறாங்க. யாரு அந்த லெக்சர்?
Edwin Ariyadasa.
Kailasapathy Sivathamby.
இல்ல, எட்வின் ஆரியதாஸ் இல்லையே. நாங்க இருக்கிற ஜப்னா யூனிவர்சிட்டியில இருக்கிற தமிழ் லெக்சர்ஸ் மார்க். கா கைலாசபதி, காவண்ணா.
கைலாசபதி க. சிவத்தம்பி.
ரைட். அப்ப அதை நீங்க சொல்லக்கூடாது. அந்த பாட விதானத்தை தயாரிச்சதானே யாரு? கலாநிதி சொல்லுங்க.
எட்வின்
எட்வின் ஆரியதாஸ். ரைட். அப்ப எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டன். ரெண்டாவது கொஸ்டினை பாருங்க. மனித தொடர்புகளை உருவாக்கும், கொண்டு செல்லும், அதனை விருத்தி செய்யும் கருவி தொடர்பாடல் என குறிப்பிட்ட நிபுணர். சொல்லுங்க பாப்போம்.
சார்ல்ஸ்
கூலி.
சார்ல்ஸ் ஹோட்டன் கூலி. என்ன அமைப்பு முன் வச்சவர்?
கூலி சமூக
கூலியின் சமூக அமைப்பு.
கூலியின் சமூக அமைப்பு. வால்டர் லிப்மன் சொல்லுங்க.
மக்கள் கருத்து.
மக்கள் கருத்து. Very good. John Dewey.
மக்களும் அவர்களது முரண்பாடுகள்.
மக்களும் அவர்களது முரண்பாடுகளும். வில்வர் ஸ்டாம் நான் என்னன்னு சொல்றேன்?
நவீன தொடர்பாடலின் தந்தை.
Right, very good. நவீன தொடர்பாடலின் தந்தை. கிளெக்ஷன் ஒன் ஒரு ஆன்சராக ஒரு கொஸ்டின் போட்டுக்கிறாங்க. ஒரு ஆன்சரா வரணும்னு சொன்னா எப்படி கேள்வி எடுக்கும்?
தொடர்பாடல் மாதிரிகள்ல.
இல்ல, அதாவது இவங்க பொறியியல் துறை சார்ந்த ஆட்கள். கிளெக்ஷன் ஒன் பொரன் வீவர் ரெண்டு பேருமே என்ன இன்ஜினியர்ஸ் மாதிரி பொறியியல் துறை சார்ந்த ஆட்கள். மாதிரிகளையும் பாருங்கனே, அந்த கிளெக்ஷன் ஒன் பொரன் வீவர் மாதிரியும் பாருங்க. சரியா பிள்ளைகள்? அவங்க எழுதி வச்சுக்கொள்ளுங்க. கிளெக்ஷன் ஒன் பொரன் வீவர் பொறியியல் துறை சார்ந்த ஆட்கள், இன்ஜினியர்ஸ் மாதிரி. சரியா? அப்ப எங்களுக்கு ரெண்டாவதுக்கு மூணாவது ஆன்சர். மூணாவது, தேசிய கல்வி நிர்வாகத்தினால் சொல்லுங்க.
லட்சணன் வந்து அந்த தகவல் கோட்பாட்டின் தந்தை என்ற ஒரு கொஸ்டின் வரும்.
எஸ், அதை நீங்க சொல்லலாம். தகவல் கோட்பாடு தான் நான் படிச்சுக்கிறேன் இந்த மாதிரி இல்ல. வெரி குட், அதை நீங்க சொல்லலாம். எழுதி வச்சுக்கொள்ளுங்களா? தகவல் கோட்பாட்டின் தந்தை பிரச்சனை. ரைட், வெரி குடா. மூணாவது, தேசிய கல்வி நிர்வாகம். அதை நான் இங்கிலீஷ் என்னன்னு சொல்ற பிள்ளை சொல்லுங்க பாப்போம். தேசிய கல்வி நிர்வாகத்தை.
NIE.
என்ன நேஷனல் இன்ஸ்டிடியூட் education Education சொல்லுவாங்க.
Institute of Education.
அப்ப இந்த NIA பாருங்க, கொஸ்டினை பாருங்க. தேசிய கல்வி நிர்வாகத்தினால் இலங்கை பாடசாலை கலை திட்டத்தில் தொடர்பாடலும் ஊடக கற்கையை பாடத்தை அறிமுகப்படுத்திய ஆண்டு எப்ப?
2006.
2006.
Very good. என்ன பிள்ளைகள், ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன 2006ஆம் ஆண்டு என்ன செய்யுது? கிரேட் 10லயும், 2007 என்ன கிரேட்ல?
கிரேட் 10.
11.
11. 11. 2008
கலை
A level arts.
பிரிவு ஏ லெவல்ல ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல வரும். சரி, அப்ப அந்த விஷயம் உங்களுக்கு கிளியர்.
அப்ப எங்களுக்கு மூணாவதுக்கு மூணாவது ஆன்சர். சரியானே? ரைட். நாலாவது, தொடர்பாடலும் ஊடக கற்கையும் பாடத்தை கற்பது அவசியமாக அமையாதது. நல்லா வாசிக்கணும் கொஸ்டின். சொல்லுங்க.
அஞ்சாவது.
அஞ்சாவது.
அஞ்சாவது சார், தகவல் பெறும்.
அஞ்சாவது.
பாருங்க, அவசியத்துக்கேற்ற மொழி பாவனை, ஊடக கல்வி அறிவு அல்லது ஊடக விலங்கறிவு அல்லது ஊடக எழுத்தறிவு எல்லாமே உண்டு பிள்ளை. சமூக முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு, நாட்டு அபிவிருத்திக்கு உதவுறது. அஞ்சாவது பாருங்க, தகவல் பெறும் மதிநுட்பம். மதிநுட்பம் சொன்னா என்ன பிள்ளைகள்? மதிநுட்பம் சொன்னா அறிவு. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மதிநுட்பம் சொன்னா என்ன? அறிவு.
அறிவு.
தான் மதிநுட்பம் சொல்றேன். இழிவளவாதல் சொன்னா என்ன? இழிவளம் உண்டா?
குறைவடைகிறது.
குறையிறது. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. குறைவடைகிறது அதான் இழிவளம்னு சொல்றேன். அப்ப நாங்க தகவல் பெறும் மதிநுட்பம் குறைவடையுமா? இல்லையே, அதிகரிச்சுதான் போகும். என்ன பிள்ளைகள்? கூடிக்கொண்டான் போகும். கொஞ்சம் இழிவளவுன்னு சொல்லி போட்டிக்கிறாங்க. எனவே அது எங்களுக்கு வர மாட்டுச்சு. 4க்கு அஞ்சாவது ஆன்சர். சரியா? ரைட். அஞ்சாவது, ஊடகங்களின் எதிர்மறையான தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பதற்கான குருன்வெல் பிரகடனம் எப்போது வெளியிடப்பட்டது? சொல்லுங்க பாப்போம்.
1982.
1982.
குருன்வெல் பிரகடனம் முன்வைக்கப்பட்ட நோக்கம் என்ன? இதான் விஷயம். நோக்கம் கேட்டா நீங்க என்ன செய்யணும்? ஊடகத்துல எதிர்மறையான தாக்கங்கள் சிறுவர்கள் இளைஞர்கள் என்ன செய்யணும்? இவங்களை பாதுகாக்கணும் என்று சொல்லி முன்மொழியப்பட்ட ஒரு பிரகடனம் தான் இந்த பிரகடனம். அது ஏன் பிள்ளைகள் குருன்வெல் பிரகடனம் சொல்றேன் நாங்க?
குருன்வெல்ட் எனும் இடத்தில் முன்வைக்கப்பட்டதால்.
ஜெர்மனியில குரூன்வெல்ட் என்ற இடத்தில்.
Very good. German நாட்டுல குரூன்வெல்ட் என்று சொல்றேன் இடத்துல அது முன்வைக்கப்பட்ட நாங்க அதை குரூன்வெல் பிரகடனம் சொல்றேன். வெளியே வச்சுக்கொள்ளுங்க தேவையான. ஜெர்மன் நாட்டில் குரூன்வெல்ட் சொல்ற இடத்துல முன்வைக்கப்பட்ட சொல்றேன் 82ஆம் ஆண்டு. ஆறாவது கொஸ்டின், மேற்குறிப்பிட்டவற்றுள் மொழி ரீதியான தடை தொடர்பான சரியான தொகுதி சொல்லுங்க பாப்போம். ஆறாவதுக்கு என்ன ஆன்சர் வரும்? மூன்றாவதா?
மூன்றாவது.
ரைட். ஒன்று பாருங்க, வேற்று மொழி பயன்பாடு. இதை நாங்க இன்னொரு பேர் என்ன சொல்லலாம்? என்னது? அந்நிய மொழி. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. வேற்று மொழின்னு சொன்ன என்ன பிள்ளைகள்? அந்நிய மொழி. அந்நிய மொழின்னு சொன்னா என்னது? வேற்று மொழின்னு சொன்னா பாப்போம், உதாரணம் மட்டும் சொல்லுங்க பாப்போம், படிச்சிக்கிறோம் நாங்க.
பிரதேச வழக்கு சொல்.
இல்லையே, அதாவது இங்கிலீஷ், ஜப்பான், கொரியன், சைனா, இதான் அந்நிய மொழின்னு சொல்றாங்க. சரியா? வேற்று மொழி என்ன பிள்ளைகள்? இங்கிலீஷ், ஜப்பான், கொரியன் தான் நான் அந்நிய மொழி, இந்த வேற்று மொழின்னு சொல்றேன். சமிஞ்சையின்மை. சமிஞ்சையின்மை என்ன தடை? குறியீடு. சமிஞ்சைகள் அது எங்களுக்கு என்ன? எலக்ட்ரானிக்கோட வருது, இலத்திரனியல் தடை. இரட்டை அர்த்தம் கொண்ட சொற்கள், டபுள் மீனிங் நான் சொல்லும், அது எங்களுக்கு என்ன? மொழி ரீதியான தடை. உச்சரிப்பு குறைபாடு என்ன? அவங்க பேசுறது எங்களுக்கு விளங்காம போகும். சரியா? அப்ப எனவே பிள்ளைகள் எங்களுக்கு ACD தான் இதுக்குரிய ஆன்சர். வேற்று மொழின்னா அந்நிய மொழி, ஒரு ஜப்பான் மொழி, ஒரு கொரியன் மொழி, என்ன செய்யணும்? ஒரு ஜப்பான் மொழின்னு அட்ரஸ் கேட்கறது. சரி, அப்ப என்ன?
மைக்கை மியூட் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, விளங்கிட்ட அந்த கொஸ்டின் ACD தான் ஆன்சர். 6க்கு எங்களுக்கு மூணாவது ஆன்சர். டவுட் இருந்தா கேட்கலாம். ஏழாவது, கார்ட்டூன் நிகழ்ச்சிகளினை பார்வையிடுவதால் சிறுவர்களுக்கு ஏற்படும் தாக்கம் தொடர்பாக மாணவர்களால் வகுப்பறையில் முன்வைக்கப்பட்ட கூற்றுக்கள் பின்வருமாறுன்னு சொல்லி போடப்பட்டது. மேற்குறிப்பிட்ட கூற்றுகளில் பென்சில்வேனிய பல்கலைக்கழக ஆய்வின் முடிவுகளுக்கு பொருத்தமானது. சொல்லுங்க பாப்போம், என்ன ஆன்சர்? 7க்கு
அஞ்சாவது.
அஞ்சாவது. வேற?
4.
எத்தனாவது? பாருங்க, துன்பகரமான விடயங்கள் தொடர்பான சிறுவர்களது வேதனை குறைவடைதல். சரி.
இல்ல சார், 4.
பாப்போம்.
மூணாவது ஆன்சர்.
எஸ் எஸ். தாம் வாழும் சூழல் மற்றும் உலகம் பற்றி அச்சம் ஏற்படாமை, ஏற்படல், படல் இல்லையா? சொல்லுங்க பாப்போம். ஏற்படாமை போட்டு விரைவாக முரண்பாடு. சரி, கீதா உமா, அப்ப எத்தனையாவது ஆன்சர்?
மூணாவது.
பாத்தீங்களா, பிள்ளை விட்டீங்க. அஞ்சாண்டு சொன்னீங்க எல்லாருமே. அதான் சொல்லிக்கிறேன் பிள்ளை, நாங்க என்ன செய்யணும்? அந்த கேள்விய விடைய அடி வரைக்கும் வாசிப்போம். நான் என்ன செய்யணும்? நுனிப்புள் மேயாம அடிப்புள் மேயணும்னு சொல்லுவாங்களே, என்ன நாங்க மேல இருந்த வாரியாக கேள்வியை பார்க்காம என்ன செய்யணும்? அடியில
நான் 3 சொன்னேன்.
ரைட், ஓகே, நான் மத்தாக்களுக்கு சொல்றேன். சரியானே? ரைட், அப்ப எங்களுக்கு மூணாவது ஆன்சர் வரும். அப்ப சொல்லுங்க, இந்த வில்மர்ஸ்டாம்ட ஆய்வறிக்கையை உறுதிப்படுத்திய ஆய்வறிக்கைன்னு சொல்லி கேட்டா என்ன கொடுப்பீங்க? எக்ஸாம்ல? பென்சில்வேனிய பல்கலைக்கழக ஆய்வறிக்கை. அதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. வில்வர்ஸ்டாமின் ஆய்வறிக்கையை உறுதிப்படுத்தி ஆய்வறிக்கைன்னு சொல்லி கேட்டா கொடுப்போம். ரைட். தொடர்பாடல் வகைகள் வகைப்படுத்தப்படுவது
பங்கு பற்றும் நபர்களின்
பங்கு பற்றும் நபர்களின் எண்ணிக்கை அல்லது பெறுநர்களின் எண்ணிக்கை. அதாவது என்ன, இந்த கொஸ்டின் பிள்ளைகள் 2023 பாஸ் பேப்பர்ல அஞ்சாவது கொஸ்டின், நீங்க நோட் பண்ணி வைக்கலாம். 2023 பாஸ் பேப்பர்ல அஞ்சாவது கொஸ்டின். ரைட், 8க்கு 4. 9, தொடர்பாடலின் அடிப்படை கூறுகளில் உறவுகளை கட்டியெழுப்பதற்கு துணை புரிவது இது எதன் மூலம் உறவுகள் எங்களுக்கு தகவல் போனதானே பிள்ளை, நாங்க கதைக்கிறோம், பேசுறோம், தகவலை கொடுக்குறோம், அப்ப எங்களுக்கு உறவுகள் கட்டி எழுப்பப்படுது. என்ன பிள்ளை? தொடர்பாடல்னு சொன்னா தகவலை முன்வைப்பவர் தான் தொடர்பாடினர். தொடர்பாடினர், தகவலாளர், முன்வைப்பவர், அனுப்புனர், இப்படி நான் சொல்லலாம். சரியா? தொடர்பாடல் யாருக்கு ஏற்றாற் போல செயற்படணும் சொல்லுங்க பாப்போம்.
பெறுநருக்கு ஏற்றார்.
பெறுநருக்கு ஏற்றாற் போல. பெறுநர்னு சொன்ன யாரு?
தகவலை பெற்றுக்கொள்பவர்.
பெறுநர், வாங்கி, நுகர்வோர், பயனாளி. அப்ப இந்த தொடர்பான ஒரு தகவலை வழங்கிய பின் அதை பெற்றுக்கொள்றதான் பெறுநர். பெறுநர் ரெண்டு வகைப்படுத்தலாம், செயற்படு பெறுநர், செயற்படா பெறுநர். சரியா? குறிமுறையாக்கம் சொன்னா பிள்ளைகள், எண்ணங்கள் செய்தியாக மாற்றப்படும் ஒரு செயல்முறை என்ன? குறிமுறையாக்கம் அல்லது சங்கீதனமாக்கம். அதாவது செய்தி ஒன்றை கட்டமைத்துக் கொள்வதற்கான ஒரு செயல்முறை என்ன? குறிமுறையாக்கம் சொல்லுவோம். பின்னூட்டம் சொன்னா என்ன? தொடர்பான ஒரு தகவலை வழங்கிய பின் அதனை பெறுபவர் என்ன, அது தொடர்பாக அவதானிக்கக்கூடியவாறான ஒரு எதிர்வினை தான் என்ன? பின்னூட்டம். அல்லது இப்படியும் சொல்லலாம், நாங்க தொடர்பாடல தொடர்ச்சியை தீர்மானிக்கும் காரணம் சொல்லலாம் பின்னூட்டம். சரியா? எழுதி வைங்க, தொடர்பாடலின் தொடர்ச்சியை தீர்மானிக்கும் காரணம் சொல்லி எக்ஸாம்ல கேட்டா பின்னூட்டம். எண்ணங்கள் செய்தியாக மாற்றப்படும் செயல்முறை என்று கேட்டா குறிமுறை ஆக்கம். சரியானே? 9க்கு எங்களுக்கு மூணாவது ஆன்சர். சொல்லுங்க சொல்லுங்க.
தொடர்பாடலின் வெற்றி தன்மையை தீர்மானிக்கும் காரணி என்று கேட்டாலும் தானே வரும்.
ஓ, பின்னூட்டத்தை கொடுக்கலாம், அதையும் கொடுக்கலாம். Right, very good. 10வது, புலக்காட்சி, அகக்காட்சி, மனக்காட்சி, காண்பிய வாக்கம். எழுதுங்க அப்ப வேறு பேனையால. புலக்காட்சி, அகக்காட்சி, மனக்காட்சி, காண்பிய வாக்கம் அப்படின்னு சொன்னா என்ன?
ஐம்புலன்கள் வழியாக கிடைக்கும் தகவல்களை பெற்று உள்வாங்கி விளங்கிக் கொள்ளும்.
Very good. ஐம்புலன்கள் வழியாக கிடைக்கப்பெறும் தகவலை பெற்று உள்வாங்கி விளங்கிக் கொள்ளதான பிள்ளைகள் புலக்காட்சி, அகக்காட்சி, மனக்காட்சி, காண்பிய வாக்கம் சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆன்சர் வரும் 10க்கு?
ஆளுள் தொடர்பாடல்.
Very good. சரியானே? மெய்நிகர்ல எங்களுக்கு பிரதான உபகரணம் என்ன பிள்ளை சொல்லுங்க பாப்போம்.
இணையம்.
இணையம். ஆளிடை தொடர்பாடல இருக்கிற முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் சொல்லுங்க பாப்போம். ஆளிடையில
ஆள்பறிவு அதிகம், உடனடி உயர்மட்ட தூண்டல், தடைகள் குறைவு, சமூக இருப்புக்கு அவசியமான தொடர்பாடல், இலகுவாக இடைப்பாட்டு தொடர்பாடல்,
அதிக ஆள்பறிவு.
Very good. ஆள்பறிவு, பகிபாக மாறக்கூடியது எல்லாம் சொல்லலாம். பொதுசன தொடர்பாடல் இருக்கிற கருவிகளை சொல்லுங்க பாப்போம்.
ஒளிபெருக்கி,
ஒளிபெருக்கி, ஒளி வாங்கி, பல்லூடக அறிவு. சரியானே? குழு தொடர்பாடல் இருக்கிற கீ பாயிண்ட்ஸ் சொல்லுங்க பாப்போம். Key points.
வகைகள்,
குறிக்கோள், இலக்கு, முன்னாயத்தம்,
வெளிச்ச வீட்டு
பொறுப்பு கூறல், வகை
வகை கூறல், இப்படி சொல்லலாம். சரியா பிள்ளைகள்? அதையும் நீங்க என்ன செய்யணும், எழுதி வச்சுக்கொள்ளும். இப்ப 10க்கு எங்களுக்கு ரெண்டாவது ஆன்சர். 11, குருண்மை நடத்தும் தொடர்புடைய நிறுவனம். இந்த நிறுவனம் அதான் யுனெஸ்கோ அமைப்பு தான் முன்வைச்சது. 11 கொண்டு. 12, பின்வரும் கூற்றுகளுடன் தொடர்புடைய தொடர்பாடல் வகை குறிப்பது. தொடர்பாடப்படும் விடயம் தொடர்பாட முன்னாயத்தம். ஆன்சர் வந்துட்டு. கலங்கரை விலங்கு உபாய நுட்ப முறை, தலைமைத்துவ பாங்கு முக்கியமானது.
குழு தொடர்பாடல்.
முன்னாயத்தம். என்ன பிள்ளைகள்? முன்னாயத்தம், குறிக்கோள், நோக்கம், இலக்கு எல்லாமே அதான். கலங்கரை விலங்கு உபாய நுட்ப முறை, லைட் ஹவுஸ் தியரின்றாலே சரி. அப்படின்னு சொன்னா என்ன பிள்ளைகள்? வெளிச்ச வீட்டு கோட்பாடு, கலங்கரை விலங்கு உபாய நுட்ப முறைண்டா பாப்போம்.
தொடர்பாடலர் குழுவில் உள்ள அனைவரிடத்திலும் தன்னுடைய கண்
பேண வேண்டும். இதான் என்ன கலங்கரை விலங்கு உபாய நுட்ப முறை சொல்றேன். 13, செய்தி ஒன்றை கட்டமைத்துக் கொள்வதற்கான செயல்முறை.
குறிமுறையாக்கம்.
குறிமுறையாக்கம். விடயங்கள் செய்தியாக மாற்றப்படும் செயல்முறை. அப்ப இப்படி சொல்லுங்க, தகவலில் கூறப்பட்டுள்ள விடயங்களை தமக்கேற்ற மொழிநடையில மாற்றிக்கொண்டா அது என்னது?
குறிமுறை அவிழ்ப்பு.
குறிமுறை தகவல் ஒன்றை பெருன நோக்கி காவி செல்றது
அவிழ்ப்பு.
ஊடகம்.
ஊடகம்.
வழிமுறை.
இதுல என்ன ஆன்சர்?
காவி கடத்தி.
வழிமுறை பாருங்க.
வழிமுறை.
ரைட். ஊடகம், கடத்தி, காவி, செல்வழி இப்படி சொல்லுவாங்க. தொடர்பாக நடக்கிற சூழல் தான் சூழமைப்புன்னு சொல்றேன். இருவருக்கு இடையில ஒருமித்த மனநிலையில் இருக்கிறது ஃபீல்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவ களம். சரியா பிள்ளைகள்? இதை நாங்க படிச்சுக்கிறோம். இப்ப 13க்கு எங்களுக்கு ஒன்னாவது ஆன்சர். 14வது, தொடர்பாடல் தொடர்பாக பொருத்தமற்ற கூற்றாக அமைவது சொல்லுங்க பாப்போம். எது ஆன்சர் 14க்கு? தொடர்பாடல் என்ன ஆன்சர்?
ரெண்டாவது.
தொடர்பாடல்.
இரண்டாவது தான்.
Very good, very good, very good. மைக்கை மியூட் பண்ணி கொள்ளுங்க. ரைட், பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு தொடர்பாடல் ஒரு செயல்முறை அல்லது படிமுறை. கம்யூனிகேஷன் ஹேஸ் அ ப்ரொசஸ் சொல்லுவாங்க. ஒரு படிமுறை அடிப்படை நடக்கும். இப்ப நீங்க zoom கிளாஸுக்கு வந்த சந்தர்ப்பம் என்ன, நீங்க எடுத்த உடனே ஜூமுக்கு வந்தீங்கல்ல, இல்ல பாருங்க, போனுக்கு பாஸ்வேர்ட் போட்டு என்ன பிறகு நீங்க வாட்ஸ்அப்புக்குள்ள போயிட்டு ஜூம்ல இங்க நீங்க சொடுக்கி தான் ஒரு ப்ரொசஸா தான் வந்தீங்க. இப்போ செயல்முறை. தகவல் பரிமாற்றம் நிகழுது. எஸ், நாங்க என்ன செய்யறோம் இப்போ? இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச், தகவலை பரிமாற்றம் கொண்டிருக்கிறோம். புதிய கருத்துக்கள் உருவாக்கலாம். சுச்சுவேஷன் என்ன செய்யும்? சந்தர்ப்ப சூழ்நிலையை கருத்தில் கொள்ளும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க பாப்போம்.
பர்த்டே ஃபங்க்ஷன், திருமண வைபவம், மரண வேதி, தேர்தல் காலங்களில் பிரச்சாரம்.
இப்ப நீங்க என்ன செய்வீங்க? திருமண வீட்டுக்கு போகக்குள்ள உங்களோட ட்ரெஸ் கோடை பாருங்க, நீங்க அங்க விஷ் பண்ற முறை பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கும். என்ன ஹாப்பி மேரிட் லைஃப், நாங்க நல்லா கலக்கலா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு போவீங்க திருமண வீட்டுக்கு. ஆனா மரண வீட்டுக்கு அப்படி போவீங்களா? இல்ல. என்ன அதுக்கு ஏத்த மாதிரி வெள்ளை சார்ந்த ஆடைகள் அணிஞ்சிட்டு அங்க போய் ரெஸ்ட் இன் பீஸ் சொல்லுவீங்க, ஆழ்ந்த இரங்கல், ஆழ்ந்த அனுதாபம்னு சொல்லுவீங்க. இப்ப மாறுபடுதா இல்லையா? மாறுபடுது. அதான் சூழல்னு சொல்லுது. அப்ப இது மனிதர்கள் மட்டுப்படுத்தப்படலை, தொடர்பாடல் இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது, மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்று இல்லை. அது என்ன ஒரு ப்ரொசஸ், என்ன ஒரு செயல்முறை, அது நடைபெற்று கொண்டிருக்கிற ஒன்று. எனவே 14க்கு எங்களுக்கு இரண்டாவது ஆன்சர். 15, பின்வருவனவற்றுள் இலத்திரனியல் ஊடகங்களாக கொண்ட தொகுதி சொல்லுங்க பாப்போம். எலக்ட்ரானிக் மீடியா அல்லது மின்னியல் ஊடகங்கள். 15க்கு என்ன ஆன்சர்?
வானொலி, தொலைக்காட்சி.
2.
வானொலி. வேசன ஊடகங்களை ரெண்டு வகைப்படுத்தலாம். அச்சு ஊடகம், இலத்திரனியல் ஊடகம் அல்லது மின்னியல் ஊடகம் அல்லது மின்னணு ஊடகம்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப இந்த அச்சு ஊடகங்கள் என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம்.
பத்திரிகை, சஞ்சிகை, புத்தகங்கள்.
பத்திரிகை, சஞ்சிகை, புத்தகம்.
Right, okay. 16, வேசன ஊடகங்களினால் ஆற்றப்படுகின்ற விசேட பணிகள் ஒன்றாக கருதக்கூடியது.
மேற்பார்வை.
மேற்பார்வை.
இது தொடர்பாடல் பொதுவான பணிகள். அதாவது தொடர்பாடல் அடிப்படை செயற்பாடுகள், நோக்கம், பணிகளை நான் படிச்சுக்கிறோம். தகவல் வழங்கல், பொழுதுபோக்கு அளித்தல் அல்லது மகிழ்வூட்டல், தூண்டல் அல்லது ஊக்கம் அளித்தல், எழுதி வச்சுக்கொள்ளுங்க. தூண்டல் அல்லது ஊக்கம் அளித்தல், கல்வியூட்டல் அல்லது அறிவுரை வழங்கல் சொல்லுவாங்க. இதெல்லாமே தொடர்பாடல் அடிப்படை செயற்பாடுகள் அல்லது பணிகள் அல்லது நோக்கங்களோடு சம்பந்தப்படுது. இது பிள்ளைகள் மெனி வாய்ஸஸ் ஒன் வேர்ல்ட், நான் இன்னும் படிக்கல, சில நாளா படிப்பேன். பல குரல் ஒரு உலகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு இந்த மேற்பார்வை செய்தல், அதே போல கண்காணித்தல், இடைத்தொடர்புன்னு சொல்லப்படும். ரைட். அப்ப எனவே 16க்கு 5. 17, நான் 3 கொஸ்டின்ஸ் தான் நிற்கிறேன். ஊடக நிறுவனங்களுடன் நேரடியாக தொடர்படாது ஊடக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நபர். ஒழுங்காக்கி. என்ன பிள்ளைகள்? அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு வேசன ஊடகத்துக்குள்ள ஒரு தகவல் வரக்குள்ள 3 பேர் இருக்குது. வடிகட்டி, வாய்க்காப்பு, ஒழுங்காக்கி. வாய்க்காப்புன்னு சொல்லக்குள்ள என்ன செய்வாங்க? இவங்க ஊடகத்துக்குள்ளே இருந்து செய்திகளை கட்டுப்படுத்துவாங்க. எதை வெளியிடணும் எதை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி டிசைட் பண்றாங்க தானே இவங்க. வடிகட்டி அவங்களோட மூளையோட சம்பந்தப்பட்டு என்ன ஒழுங்காக்கி வேசன ஊடகத்துக்கு வெளியில இருந்து என்ன செய்வாங்க? செய்திகளை கட்டுப்படுத்துவாங்க. சரியா? இதெல்லாம் சிம்பிளான கொஸ்டின்ஸ். ஊடக விஸ்தீரணம் சொன்னா என்ன பிள்ளைகள் சொல்லுங்க அப்போ. விஸ்தீரணம்னு சொன்னா யாதேனும் ஒரு காரணத்துக்காக ஒரு செய்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. எழுதி வைங்க. யாதேனும் ஒரு காரணத்துக்காக ஒரு செய்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது. பின்னூட்டம்னா உங்களுக்கு தெரியும். திரிவுண்டா என்ன? ஒரு செய்தியை நாங்க மாற்றத்திற்குள்ளாக்குறது. சரியான இதெல்லாம் நாங்க படிச்சுக்கிறோம். ஓகே, லாஸ்ட் 18, மெய்நிகர் தொடர்பாடலின் பிரதான உபகரணமாக கருதப்படுவது. சொல்லுங்க பாப்போம்.
இணையதளம்.
ஆல்ரெடி பார்த்தோம், இணையதளம். இதுவும் ஒரு சிம்பிளான கொஸ்டின்ஸ். 19, பாடசாலை விளையாட்டு போட்டி ஒன்றில் நேரடியாக வர்ணனை ஒருவரால் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இது எந்த வகை தொடர்பாடல்? வர்ணனை, விளையாட்டு போட்டி, எது வரைக்கும் சொல்லுங்க பாப்போம்.
பொதுசன தொடர்பாடல்.
பொதுசன தொடர்பாடல்.
தொடர்பாடல் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாரு, ஒளிபெருக்கி இருக்குது. அப்ப பொதுசன தொடர்பாடல் நாங்க படிச்சிரோம். இந்த உபகரணத்தை வச்சு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். சரியா? ரைட். இப்ப எண்ணற்ற பெறுநர்கள் எந்த தொடர்பாடல இருப்பாங்க? எண்ணற்ற பெறுநர்கள், அன்கவுண்டபிள் ரிசீவர்ஸ் எங்க இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
வெகுசன
தொடர்பாடல். வெகுசன தொடர்பாடல்.
Right, last question. பின்வருவனவற்றுள் சரியான தொகுதியை குறித்து நிற்கும் தொகுதி சொல்லுங்க பாப்போம். 20க்கு.
AC3.
Charles கொட்டன் கூலி என்ன பிள்ளைகள்? சமூக அமைப்பு. அப்ப A3. சரியா? வோல்டர் லிப்மன் என்ன? மக்கள் கருத்து. B1. 17க்கு ரெண்டாவது, ஊடக நிறுவனங்களோட நேரடியாக தொடர்பாடுது ஊடக நடவடிக்கைன்னு செல்லக்குள்ள ஒழுங்காக்கி திரிவுண்டு சொன்னா மாற்றுறது. இப்ப ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அந்த ஆர்ப்பாட்டம் நடக்காத மாதிரி காட்டினா திரிவுண்டு சொல்றது. இப்ப அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்குது. சரியா?
Excuse sir.
நாங்க ஊடக திரிவுண்டு சொல்றது. சரியா பிள்ளைகள்? ரைட், லாஸ்ட் கொஸ்டினுக்கு என்ன? 20க்கு ஆன்சர்?
2.
அஞ்சாவது.
2. 2, 5. பாருங்க, சார்ல்ஸ் ஒட்டன் கூலி A3, அப்ப சமூக அமைப்பு. வோல்டர் லிப்மன் B1 மக்கள் கருத்து. ஜோன் டூவி C2 மக்களும் முரண்பாடுகள். அவ்வளவுதான் விஷயம். சரியா? ரைட், ஓகே. அப்ப நாங்க எவ்வளவு தான் பிள்ளைகள் கிளாஸ்ல நான் படிச்சுக்கிறோம். இன்ஷால்லா நான் அடுத்த கிளாஸ்ல மத்த விஷயங்களை நான் பார்ப்போம். சரியா? அப்ப இதை ஃபுல்லாவே 20 MCQ செஞ்சுக்கிறோம். இதுல டவுட் எழுதிக்கிறார்கள் நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு வாட்ஸ்அப்ல போடுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? ஓகே, நான் நாளை கிளாஸ்ல மத்ததை பார்ப்போமா. டவுட் எழுதிக்கிறார்கள் எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டுக்கொள்ளும். ஓகே, எங்களோட கிளாஸை நாங்கள் முடிச்சுக்கொள்வோமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.